வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க விடயம் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையில் பகுதி 2இல் 9வது வினாவாக வந்த முக்கோணம் இணைகரம் தொடர்பான நிறுவல் வினாவை கொஞ்சம் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் இந்த வினாத்தாளை செஞ்சு பார்க்க விரும்பினா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. கட்டாயம் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவானது வினாக்களுக்கு புள்ளியிடக்கூடிய வகையில் திருத்த போகிறது இல்லை. அந்த அடிப்படையில் இந்த வீடியோக்களுக்கான மேலதிகமான விளக்கங்கள் எதுவும் தேவைப்பட்டால் என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் உங்களுக்கான விளக்கங்கள் அளிக்கப்படும். வாங்கோ கேள்விகளை போவோம். உருவிலுள்ள இணைகரம் ABCDயின் பக்கம் ADயின் நடுப்புள்ளி M ஆகும். இதில் ரெண்டு தரவு சொல்லப்பட்டுட்டது. ஒன்று இணைகரம் ABCD அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அங்கே படத்தில் இணைகரத்துக்குரிய எந்த ஒரு குறியீடும் குறிக்கப்படவில்லை. இணைகரம் ABCDயின் பக்கம் ADயின் நடுப்புள்ளி M என்று சொல்லியிருக்கு. அந்த நடுப்புள்ளி M என்றதுக்கான எந்த ஒரு குறியீடும் குறிக்கப்படவில்லை. அதுவும் நாங்கள் குறிச்சு கொள்ளணும், கவனத்தில் எடுத்துக்கொள்வோம். BM இனதும் AC இனதும் இடைவெட்டும் புள்ளிகள் R ஆகும். அது சரி. BM என்ற கோட்டை அந்த நடுப்புள்ளியையும் Bஐயும் இணைக்கிற கோடு BM, ACயையும் இணைக்கிற மூளைவிட்டம் AC, இந்த கோடு வந்து R, ரெண்டும் வந்து Rல சந்திக்குது. அது சரி. நீட்டப்பட்ட கோடு BM, அப்படியே BA MM அப்படியே நீட்டி கொண்டு போகிற கோடும், நீட்டப்பட்ட CD சிஐயும் டிஐ நீட்டப்படுற கோடு கியூவில் சந்திக்குது. அதுவும் படத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. உருவை எமது விடைத்தாளில் பிரதி செய்து கொள்க. ரைட். இந்த உருவம் அப்படியே கீறது மட்டும் எங்கட வேலை இல்லை, அங்கே சொல்லப்பட்ட தரவுகளையும் குறிக்கப்படணும். ஏன்னா கேத்திர கணிதத்தில் மிக முக்கியமானது ஒவ்வொரு தரவும் ஏன் தரப்படுது அப்படின்றத மட்டும் நாங்கள் கவனத்தில் எடுத்தோம்னா இந்த கேள்வியை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்கோ ஆன்சர் சீட்டுக்கு போவோம். ஒன்பதாவது கேள்வி நான் அப்படியே அந்த படத்தை கொப்பி பண்ணி போட்டிருக்கேன். இதில் தரவுகளை வந்து நான் குறிக்கணும். முதலாவது தரவு வந்து இணைகரம் ABCD அப்படின்னு சொல்லப்பட்டது. இணைகரம் என்றதுக்கான கேத்திர கணித குறியீட்டு வடிவம் எதிர்ப்பக்கங்கள் சமாந்தரம் அப்படின்னு குறிக்கிறது. இதுதான் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று படத்தில் குறிக்கிற முறை. இணைகரமாக இருந்தால் எதிர்ப்பக்கங்கள் சமனாக இருக்கும், எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும், மூளைவிட்டங்கள் ஒன்று ஒன்று இரு சம குருடும், மூளைவிட்டங்கள் பரப்பை இரு சம குருடும் என்று வரைவிலக்கணத்தோடு சேர்த்து 5 பண்புகள் இருக்குது. வரைவிலக்கணத்தை விட்டால் 4 பண்புகள், வரைவிலக்கணமும் ஒரு பண்பு தான். மொத்தமாக 5 பண்புகள் இருக்குது, அது சமாந்திரம் என்றதோ உட்பட. சரி, அடுத்தது வந்து ஏடியின் நடுப்புள்ளி எம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது பாருங்க. ஏடியின் நடுப்புள்ளி எம் ஆகும். அதுவும் அங்கே படத்தில் வந்து குறிக்கப்படையில ஏடியின் நடுப்புள்ளி எம் என்றது. நடுப்புள்ளி அப்படின்றா அது நடுப்புள்ளியாக இருந்தால் அந்த ஏடி 2 சம துண்டுகளாக இடைவிட்டப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில் ஏஎம்மும் எம்டியும் சமன் என்றதை நான் படத்தில் குறித்து கொள்கிறேன். ரைட், ரெண்டாவது தரவு குறிச்சாச்சு. மற்றதெல்லாம் அங்கே ஏற்கனவே இருந்தது. ஏசியும் பிஎம்எம் பெற்ற புள்ளி ஆர், நீட்டப்பட்ட கோடு கியூவில் சந்திக்குது, அதெல்லாம் ஏற்கனவே படத்தில் இருந்தது. கேள்விகளை போவோம். ஏக்யூவையும் பிடியையும் தொடுத்து ABDQ ஒரு இணைகரம் என காட்டுக. முதல்ல இங்கே சொல்லப்பட்ட ரெண்டு கோடுகளை இணைக்கட்டுமாம். ஏஐயும் கியூஐயும் இணைக்கட்டுமாம், பிஐயும் டிஐயும் இணைக்கட்டுமாம். அது படத்தில் தரப்படையில் நாங்கள் அதை இணைச்சிருவோம். எது? ஏஐயும் அடிமட்டத்தை வச்சு இணைப்பீங்க, ஏஐயும் கியூஐயும் இணைப்பீங்க, அதே மாதிரி பிஐயும் டிஐயும் இணைப்பீங்க. இப்படி இணைக்கிறதால வர்ற ஒரு நாட்பக்கல் ABDQ ஒரு இணைகரம் அப்படின்னு காட்டணுமா. ஒரு நாட்பக்களை நாங்கள் இணைகரம் அப்படின்னு காட்ட வேண்டும் அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்கிற வழிகள் என்ன? ஒரு நாட்பக்கல் இணைகரமாக இருப்பது, ஒரு நாட்பக்கல் இணைகரமாக இருந்தால் ஒரு 4 5 பண்புகள் வரைவிலக்கணத்தோடு சேர்த்து, அதுவும் ஒரு பண்பு தானே, வரைவிலக்கணத்தோடு சேர்ந்து 5 பண்புகள் இருக்கு. ஒரு நாட்பக்கல் இணைகரமாவதற்கு வரைவிலக்கணத்தோடு சேர்த்து 5 வழிகள் இருக்கு. முதலாவது வழி, இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமாந்தரம் அப்படின்றதை நாங்கள் காட்டிட்டோம்டா, அதுதான் வரைவிலக்கணம்டா. இரண்டு சோடி எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கின்ற நாட்பக்கல் இணைகரம் என்று சொல்லுவோம். இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமாந்தரம் அப்படின்னு காட்டிட்டோம்டா அந்த நாட்பக்கல் இணைகரம். அதை தவிர வேறு ஒன்றும் தேவையில்லை. ரெண்டாவது வழி வந்து இரண்டு சோடி எதிர்கோணங்களும் இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமனாக இருந்தாலும் அந்த நாட்பக்கல் இணைகரம். மூன்றாவது வந்து இரண்டு சோடி எதிர்கோணங்களும் சமனாக இருந்தாலும் அந்த நாட்பக்கல் இணைகரம். நாலாவது வந்து இந்த அளவும் காணும், இதுல ஒன்று காணுமா, இதுல நாலு எல்லாமே இருக்கணும் இல்லை, இதுல ஒன்று காணும். நாலாவது வந்து இது முக்கியமானது ஒன்று, ஒரு சோடி எதிர்பக்கம், ஒரு சோடி எதிர்பக்கம் சமனாகவும் சமாந்தரமாகவும் இருந்தால் அந்த நாட்பக்கல் இணைகரம். ஐந்தாவது வந்து மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமகூருடுமண்டா, மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமகூருடுமண்டா, அந்த மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமகூறுற நாட்பக்கல் கட்டாயம் இணைகரமாகத்தான் இருக்கும் என்று இந்த ஐந்துல ஏதோ ஒரு வழியை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இங்க நாங்க பார்ப்போம் எங்களுக்கு தரப்பட்டுள்ள இந்த படத்துல அந்த இணைகரத்துக்குரிய என்ன பண்புகள் ஏற்கனவே இருக்கு அப்படின்றத நாங்க பார்த்தோம்டா. இணைகரத்துக்குரிய பண்புகளா நான் பார்க்கிறது முதலாவது வந்து எதிர்பக்கங்கள் சமாந்தரம் அப்படின்னு இருக்கு. ஏனெண்டா இங்க பாருங்க, டிசி இந்த ஒரு நீட்டப்பட்ட துண்டு, அதாவது சிடியை நீட்டின துண்டு தான் டிக்யூ. ஆகவே டிக்யூ என்றது வந்து ஏபிக்கு சமாந்தரமானது ஒன்று இருக்குது. அப்ப நாங்கள் இதை சமாந்தரத்தை நாங்கள் பயன்படுத்த போறோம் அப்படின்னா இதே பக்கத்தை சமன் என்று காட்டிட்டோம், அடுத்த பக்கம் சமாந்தரம் என்று காட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்ப இதே பக்கத்தை சமன் என்று காட்டிட்டோம்டா இந்த நாட்பக்கல் இணைகரம் என்று சொல்லலாம். இந்த பக்கங்கள் ஏபியையும் கியூடியையும் சமன் என்று காட்டுறதுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற நிறைய வழிகள் இருக்கலாம். இதுல முக்கோண ஒருங்கிசைவை பயன்படுத்தலாம். என்னடா இந்த எம்ன்றது எங்களுக்கு இங்க முக்கியமா இருக்கு. இந்த எம் என்று வர்றதுனாடி தான் எங்களுக்கு இந்த நாட்பக்களே வந்தது. ஆகவே இந்த ரெண்டு துண்டும் சமன். அப்ப இந்த முக்கோணத்தையும் அந்த முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வைக்கலாம் என்ற ஒரு ஐடியா இருக்கு. அந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வச்சோம்னா ஒத்த உறுப்புக்கள் என்ற அடிப்படையில இந்த ரெண்டு பக்கமும் சமன் என்று காட்டலாம். ஏற்கனவே சமாந்தரமா இருக்கு. ஆகவே இந்த நாட்பக்கல் இணைகரம் அப்படின்னு வந்துடும். என்ன ஒரு வழி இருக்கு, இந்த நாட்பக்கல்ல இணைகரத்துக்குரிய ஒரு பண்பு ஏற்கனவே இருக்கு. இப்போ நாங்கள் வரைந்திருக்கிற அந்த நாட்பக்கல் ABDQ என்ற நாட்பக்கல்ல AD அப்படின்றது ஒரு மூளை விட்டம். அந்த மூளை விட்டம் இரண்டு சமனான மூளை விட்டங்கள். அதாவது மூளை விட்டத்தை அடுத்த மூளை விட்டம் இரு சமக்கூறிட்டிருக்கு. அப்ப அடுத்த மூளை விட்டம், அது அடுத்த மூளை விட்டம் எது?
BQ ஒரு மூலைவிட்டம், அந்த மூலைவிட்டமும் BM சமன் MQ ஆக இருக்கும் என்றால் இந்த நாட்பக்கள் இணைகரம் என்று வரும். இதுக்கும் அந்த முக்கோணத்தை ஒருங்கி செய்ய வைக்கத்தான் வேணும். நீங்கள் இதில் ஏதோ ஒரு வழியை கையாளலாம். நான் சமாந்தரம் ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரத்தை கையாள போகிறேன். ஸோ நான் இப்போ எழுத போகிறது என்னென்னா, இந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வைக்க போகிறேன். எத்தனையாவது கேள்விக்காக ரோமன் லக்கம் 1 தொடுத்து இணைகரம் என காட்டுக. 9வது கேள்வியில் ரோமன் லக்கம் 1. நான் எடுத்துக்கொள்ள போகிற விஷயம் என்ன, இந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வைக்க போகிறேன். முக்கோணி AMB கம முக்கோணி QDMD. நீங்கள் எந்த மாதிரியும் பேர் வச்சுக்கொள்ளலாம், பேர் சரியாக இருந்தால் சரி. QDMDயிலையும் என்னென்ன சமனாக இருக்குது, இந்த ரெண்டு முக்கோணத்துலையும் என்னென்ன சமனாக இருக்குன்னா, இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனாக இருக்குது. ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் சட் கோணம், நிறைய கோணம் இருக்குடா. நாங்கள் மூன்று கோணத்தையுமே சமனு காட்டலாம். கட்டாயம் ஒரு பக்கமும் வேணும், அங்கே ஒரு பக்கமும் இருக்குது. சரி, நான் ஏதோ ஒரு ரெண்டு எடுத்துக்கொண்டேன் காணும். இதுவும் சட் கோணம் தான்டா, நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சரி, முதல்ல QMD என்ற கோணம், இந்த முக்கோணத்தில் இருக்கிற QMD என்ற கோணம், சாரி கீழ் முக்கோணம் தானே நான் முதல் சொன்னது, AMB என்ற முக்கோணத்தில் இருக்கிறத தான் சொல்லணும். அப்போ AMB என்ற கோணம் அங்கே இருக்கிற QMD என்ற கோணத்துக்கு சமனானது. காரணம் குத்தெதிர் கோணம், குத்தெதிர் கோணம். ரைட், அடுத்ததுக்கு வருவோம். இந்த முக்கோணத்தில் இருக்கிற இந்த பக்கம் AM என்ற பக்கம், நீங்கள் எப்படியும் ஓர்டரில் இருக்கணும் இல்லை, கோணம் கோணம் பக்கம் தான், அதுக்காண்டி பக்கம் கடைசியாக இருக்கணும் அப்படி எல்லாம் இல்லை. MD என்ற பக்கத்துக்கு சமன். காரணம் அப்படித்தான் தந்திருந்தது தரவு. அடுத்தது வந்து நாங்கள் இந்த QDM இல்லைன்னா QDA என்னவும் போட்டுக்கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. இந்த கோணம் அவ்வளோதான். QDM இந்த கீழ் முக்கோணத்தில் நான் அந்த முதல் சொல்லணும் நான் அப்படின்னா BAM என்ற கோணம் மேல் முக்கோணத்தில் QDM என்ற கோணத்துக்கு சமனாக இருக்குது. காரணம் ஒன்று விட்ட கோணம், ஒன்று விட்ட கோணம். அது தரவு, அதனாடி நாங்கள் கடுமையாக அதெல்லாம் எழுதி காட்டணும் இல்லை. AB சமாந்தரம் QD என்றதுக்காக தான் இது வந்து சமாந்தர ஒன்று விட்ட கோணம் அப்படின்னு வருது. ஆகவே நான் இதிலேருந்து சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, முக்கோணி AMB என்ற முக்கோணம் ஒருங்கி செய்ய போது, முக்கோணி QMD என்ற முக்கோணம் ஒருங்கி செய்ய போது, AMB என்ற இந்த முக்கோணமும் QMD என்ற இந்த முக்கோணம் ஒருங்கி செய்ய போது. காரணம் வந்து இரண்டு கோணங்கள் ஒரு பக்கம் சமனாக இருக்கிறது, அந்த பக்கம் ஒத்த பக்கமாக இருக்கணும். இங்கேயும் ரெண்டு கோணத்தை வைத்திருக்கின்ற பக்கம், அங்கேயும் ரெண்டு கோணத்தை வைத்திருக்கின்ற பக்கம். ஒத்த பக்கமாக இருந்தால் சரி, அது ரெண்டு கோணத்தையும் வைத்திருக்க பக்கமாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. கோணம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில், கோணம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கி செய்யுது. சரி, இதை ஒருங்கி செய்யறதால எனக்கு ஏன் இதை ஒருங்கி செய்ய வச்சனான் அப்படின்னு சொன்னால், இந்த எதிர்பக்கங்கள் சமன் என்று காட்டுறது. ஏற்கனவே சமாந்தரமாக இருக்குது தானே, இல்லை நீங்கள் மூளை விட்டத்தை இனி யூஸ் பண்ணுறாங்களும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த இந்த முக்கோணத்தில் இருக்கிற QD என்ற பக்கம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற ABக்கு சமன் என்று காட்டுறதுக்காகத்தான் நான் வந்தேன். ஆகவே நான் இதிலிருந்து இந்த முக்கோண ஒருங்கிசைவிலிருந்து சொல்ல போகிறது என்னென்னா, QD என்ற பக்கம் சமனாக இருக்க போது AB என்ற பக்கத்துக்கு. காரணம், முக்கோண ஒருங்கிசைவில் ஒத்த உறுப்புக்கள் சமன். எழுதணும் பிள்ளைகளா, வடிவா எழுதுங்க, ஒத்த உறுப்புக்கள் சமன். ஆனால் நான் பிரேக் பண்ணி ஒன்று சொல்றேன். ஆனால் இந்த QD என்ற பக்கமும் AB என்ற பக்கமும் ஏற்கனவே சமாந்தரமாக இருக்கு. இந்த QD என்ற பக்கமும் AB என்ற பக்கமும் ஏற்கனவே சமாந்தரமாக இருக்கு. காரணம் என்னன்னா, இது நீட்டப்பட்ட CD தான் QD, அதனாடி அது சமாந்தரமாக இருக்கு. நாங்கள் அது தரவு அப்படின்னு போடலாம். ஏனென்றால் அது தந்திருந்தது, நாங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கல, இணைகரம் என்று சொன்ன நாடி வந்தது. ஆகவே அந்த நாட்பக்கல், இந்த நாட்பக்கல் ABDQ என்ற நாட்பக்கல் இப்போ இணைகரம். ஏன் ஒரு சோடி எதிர்பக்கம் சமனாகவும் இருக்கு, சமாந்தரமாக இருக்கு. ABDQ நாட்பக்கல் ABDQ இணைகரம் என்று சொல்லும் வரைக்கும் அவருக்கான பெயர் நாட்பக்கல். நாட்பக்கல் ABDQ ஓர் இணைகரம். இணைகரம் ஏன் அது ஒரு இணைகரம் அப்படின்னு சொல்றோம், என்ன காரணத்துக்குள்ளால சொல்றோம், அது முக்கியம்டா. நீங்கள் மற்றதை பயன்படுத்தீங்கன்னா மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூடுதல். இங்கே நீங்க சொல்ல போறது ஒரு சோடி எதிர்பக்கம், ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படுதல். ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக காணப்பட்டா அந்த நாட்பக்கல் இணைகரம் ஆகும். ரைட், ஓகே. நாங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருவோம். ஏதோ ஒன்று சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? MRRB 1க்கு 2 என காட்டுக. MR என்றது இந்த துண்டு, MR என்ற துண்டும் RB என்ற இந்த துண்டும் விகிதம் வந்து இது ஒன்றா இருந்தால் இது ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விகிதம் வர்றது எங்க, விகிதம் வர்றது எங்க என்று நாங்கள் பார்த்தோம்னா இயல்பொத்த முக்கோணத்துல தான் நாங்கள் கூடுதலான இடத்துல விகிதத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். இவர் சொல்றது MR என்ற இந்த கோட்டுக்கும் MR என்ற இந்த கோட்டுக்கும் RB என்ற இந்த கோட்டுக்கும் இடையிலான விகிதம். சரி, MR பக்கமாக இருக்கிற ஒரு முக்கோணம் என்று பார்த்தா இந்த முக்கோணம் தான், அதுல எந்த வேறு ஒரு முக்கோணமும் இல்லை. இந்த முக்கோணம் தான் MR பக்கமாக இருக்கிற முக்கோணம். அதே மாதிரி RB பக்கமாக இருக்கிற நிறைய முக்கோணம் இருக்கு, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ABRன்றது இருக்கு, RB இதுல ஒரு இந்த நீலக்கோடு முற்ற இடம் அதுல ஒன்று இருக்கு. இந்த முக்கோணம் தான் எங்களுக்கு தேவைப்பட போகுது. பாருங்க, அதுதான் இயல்பொத்ததாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து அதனாடி நான் இங்கே எடுக்கிறேன். ரைட், இதுல இந்த ரெண்டு முக்கோணமும் இயல்பொத்ததாக இருக்க போது காரணம் வந்து ஒரு மூன்று கோணமும் சமனாக இருக்க போது, மூன்று கோணம் சமனாக இருக்குன்னு காட்ட தேவையில்லை. ரெண்டு கோணம் சமனாக இருந்தாலே அந்த முக்கோணம் மூன்றாவது கோணம் ஆட்டோமேட்டிக்காக சமனாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனாக இருக்குது. சட் வடிவ கோணம் என்ற அடிப்படையில் இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனாக இருக்குது. ஏன் எதிர்பக்கங்கள் சமாந்தரம் இணைகரம் என்ற நாடி இங்கேயும் சட் என்ற அடிப்படையில் அடுத்த கோணமும் சமனாக இருக்கும், சொல்ல தேவையில்லை. அப்போ நாங்கள் முதல்ல இந்த ரெண்டு முக்கோணங்களையும் இயல்பொத்ததுன்னு சொல்லுவோம்.
இயல்புத்தொண்டு சொல்லிட்டா விஷயம் முடிஞ்சுதாண்டா இல்லை. பக்கங்களுக்கு இடையிலான ஒத்த பக்கங்களுக்கு இடையிலான விகிதம் சமன். கட்டாயம் இதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த பக்கத்துக்கு இடையிலான விகிதமும் இதுக்கும் இதுக்கும் இடையிலான விகிதம் இணைகரத்தின் எதிர்பக்கங்களோட சம்பந்தப்படுத்துவோம். இது வந்து நாங்கள் இந்த துண்டை ஏ என்று எடுத்துக்கொண்டோம்டா இதுவும் ஏ ஏண்டா ரெண்டும் சமன் என்று சொன்னது. இது ரெண்டு, அதனாடி ரெண்டு ரெண்டு வரும். ரெண்டும் ஒன்றும் சம்மந்தப்படுது. கட்டாயம் கணக்கு முடியும், நம்பிக்கையாக இறங்குவோம். சரி வாங்க கேள்விக்குள்ள போவோம். முதல்ல இதை நாங்கள் இயல்பொத்தது, அதாவது சமகோண முக்கோணம் அப்படி என்று காட்ட வேண்டியிருக்கு. சமகோண முக்கோணம் என்று காட்டணும்னா முதல்ல அதை எழுதுவோம். எந்தெந்த முக்கோணத்தில் கதைக்க போகிறோம் அப்படின்றது எழுதுவோம். முக்கோணி AMR கம முக்கோணி BRC, இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் பார்ப்போம் என்னென்ன சமனாக இருக்குண்டா. MRA ARM சொல்லியிருந்தாலும் அதில் ஒரு பிழையும் இல்லை, சமன் CRB. இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கிறதுக்கான காரணம் குத்தெதிர் கோணம், குத்தெதிர் கோணம். அது மட்டும் இல்லை, என்ன ஒரு கோணத்தை சொல்லுவோம், AMR என்ற கோணம், AMR என்ற கோணம் அங்கே இருக்கிற RBC என்ற கோணத்துக்கு சமன், RBC என்ற கோணத்துக்கு சமன். காரணம் வந்து ஒன்று விட்ட கோணம், சமாந்திரம் நாடி ஒன்று விட்ட கோணம், சட்வடிவ கோணம். ஆகவே நான் இதில் இந்த மூன்றாவது கோணம் சமன் என்று காட்ட தேவையில்லை பிள்ளைகள். நாங்கள் ரெண்டு கோணம் சமனாக இருந்தாலே மூன்றாவது கோணம் ஆட்டோமேட்டிக்காக சமனாக இருக்கும். அந்த அடிப்படையில் முக்கோணி AMR இயல்பொத்தது, இல்லைன்னா சமகோண முக்கோணம், கம என்று போட்டு சமகோண முக்கோணம். இயல்பொத்தது தமிழில் தான் எழுதணும், குறியீடு இல்லை. இயல்பொத்தது ஒரு காலத்துக்கு முன்னுக்கு ஒரு குறியீடு இருந்தது, இப்போ அந்த குறியீடு பயன்பாட்டில் இல்லை. BRC ஆகும். காரணம் ஒரு முக்கோணியின் எழுதணும் பிள்ளைகள், ஒரு முக்கோணியின் மூன்று கோணங்கள் புரிதொரு முக்கோணியின் மூன்று கோணங்களுக்கு சமனாக இருத்தல். ரெண்டு தானே காட்டினா மூன்றாவது கோணம் ஆட்டோமேட்டிக்காக சமனாக இருக்கும், அதுல பிரச்சனை இல்லை. ரைட், மூன்று கோணம் மூணு அப்படி சமனாக இருந்தால் ஒத்த கோணங்கள் ஒத்த பக்கங்கள் இந்த விகிதம் சமன். இப்போ இந்த கோணத்துக்கு எதிரான பக்கம் என்றைக்கு ARக்கு இந்த கோணத்துக்கு எதிரான பக்கம் RC. இதுதான் அங்கே எங்களுக்கு கேட்டது. ARக்கு RC தான் கேட்டது. பாப்பம் AR என்று சொல்லாமல் MR என்று சொல்லியிருக்கு. நாங்கள் AR என்றோம். எங்களுக்கு இந்த கோணம் தேவையில்லை. என்ன ARக்கு RC தேவையில்லைடா. எங்களுக்கு தேவையானது இந்த கோணம் MR. இந்த கோடும் இதுவும் தான் தேவை. AR. அப்போ இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் இடையிலான வீதம் MR. அதாவது இது யாருண்டா இந்த மூன்றாவது கோணம், நாங்கள் கதைக்காத மூன்றாவது கோணத்துக்கு எதிரானது MRக்கு கதைக்காத மூன்றாவது கோணத்துக்கு எதிரான பக்கம் RB. அது அவங்க அதை தான் கேட்டது. MRக்கு RB சமன் 1க்கு 2 அப்படின்னு காட்ட சொன்னது. சரி, இது எங்களுக்கு சம்பந்தப்படுத்தக்கூடியது யாருன்னா இணைகரத்தின் எதிர்பக்கங்களாக இருக்கிறாக்களோட தான் கதைக்கணும். ஸோ டபுள் நார்மல் டொட் போட்டிருக்க கோணம் குத்தேர் கோணம்னு வச்சுமே அதுக்கு எதிரான ஏஎம்முக்கு என்னென்னு வரப்போது ஏஎம்முக்கு டொட் பச்சை கோணத்துக்கு எதிரானது பிசி இல்லை சிபி. ஓகே, இப்போ என்னென்னா இந்த ஏஎம்மும் பிசிக்கும் தொடர்பு இருக்குது. ஒன்று கொண்டு அவையில் ஏஎம் இந்த 2 மடங்கு பிசி இல்லை பிசி இந்த அரைவாசி ஏஎம் எப்படி காட்டுறதுன்றதா அதை நாங்கள் தனியாக எழுதிட்டு வருவோம். இங்கே அளவு கொண்டு போயிட்டு இல்லை வேறு இடத்துல எழுதலாம். சரி, இது தொடர்ச்சியாக இங்கே வருது. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா ஏஎம் அப்படின்றது இல்லாட்டி மாறி சொல்லுவோம், ஏடி அப்படின்றது ஏஎம் இந்த 2 மடங்கு. ஏன் ஏடி என்றது ஒரு இணைகிற ஒரு பக்கம், அது இந்த நடுப்புள்ளியில தான் ஏஎம் பிரிக்குது. அப்போ ஏஎம் இந்த 2 மடங்கு ஏடி. ஆனால் இந்த ஏடி அப்படி என்ற கோடு பிசிக்கு சமன். ஏன்? இணைகரத்தின் எதிர்பக்கங்கள். அது பிசி வந்து 2 ஏஎம் ஆகவே பிசி சமன் 2 ஏஎம். இது வேறு இடத்துல செஞ்சு வச்சுட்டு தான் வரணும், இல்லைன்னா சைட்டில் ஏனெனில் என்று நாங்கள் அடுத்த வரியில போடலாம். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா இந்த பிசி இருக்கிற இடத்துல இந்த 2 ஏஎம் பிரதியிட போகிறேன். எம்ஆரின் கீழ் ஆர்பி சமன் இந்த பிசி இருக்கிற இடத்துல ஏஎம் ஏஎம்மாவே இருக்கட்டும். நாங்கள் இப்போ எக்ஸ் மாதிரி நாங்கள் ஏ என்ற ஒரு அட்சரம் போட்டோமே அந்த ஐடியா தான். ஏஎம் ஏஎம்மாவே இருக்கட்டும். பிசிக்கு பதிலாக 2 ஏஎம் பிரதியிடுறேன். இது நான் எங்கேயாவது ஒரு இடத்துல செஞ்சு காட்டியிருந்தா பிரச்சனை இல்லை. இல்லையண்டா ஏனெனில் என்று போட்டுட்டு அந்தளவு வசனமும் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்க வேண்டும். அகைனத்தை தலைகளாக போட்டால் ஏனெனில், சரிதானே? ரைட். இப்போ இந்த ஏஎம்மும் ஏஎம்மும் பட்டுப்பட ஒரு முறை ஒரு முறை என்று வரும். ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிறது என்னென்றா எம்ஆரின் கீழ் ஆர்பி சமன் 1க்கு 2. நாங்கள் சொன்னது நிறுவியாச்சு, ஆனால் என்ன முடியலை, முதலாவது தான் முறியிருக்கோம். அடுத்தது என்ன சொல்வதுண்டா கியூஆர் என்ற இந்த கோடு, கியூஆர் என்றது இந்த பெரிய கோடு, கியூஆர் என்ற கோட்டுக்கும் 2 ஆர்பி என காட்டுக. கியூஆர் என்ற கோட்டையும் 2 ஆர்பி இந்த கோட்டுக்கும் இடையிலான தொடர்பு இது, அது இந்த 2 மடங்கு அப்படின்னு காட்டட்டுமா? இங்கேயும் நான் நினைக்கிறேன் முக்கோண ஒருங்கிசைவு கூட பயன்படுத்தப்படும். ஆனால் நான் இந்த முக்கோண ஒருங்கிசைவில் முக்கோண இயல்பொத்த முக்கோணத்தை கூட பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே நாங்கள் கஷ்டப்பட்டு நிறுவினமே அதை பயன்படுத்தணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். சரி, அப்போ அதை பயன்படுத்தப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றா இந்த ஒரு சின்ன தொடர்புகளை பார்ப்போம். இவர் சொல்கிற ஆக்களை யார் யாருன்னு பார்ப்போம். கியூஆர் என்ற இந்த கோடும் ஆர்பி என்ற இந்த கோட்டுக்கும் இடையிலான விகிதம் சொல்வது. இங்கே பார்ப்போம். இந்த ஆர்பியை பக்கமாக இருக்கிற மாதிரி என்றால் இந்த முக்கோணமும் நான் நினைக்கிறேன் பாருங்க, இதே கதையில் நாங்கள் இப்போ கதைச்ச மாதிரியே இந்த மூளை விட்டங்கள் இருசம கூறுடும் என்ற அடிப்படையில் இங்கே பாருங்க, இந்த ரெண்டு முக்கோணத்தையும் இயல்பொருக்க வச்சுட்டு காட்டுற முக்கோணம் பாருங்க. இந்த ரெண்டு முக்கோணத்தையும் இயல்பொத்த வச்சுட்டு அதே கதையில் நாங்கள் அதே மாதிரியே இதை நிறுவலாம். ஆனால் இங்கே நாங்கள் கஷ்டப்பட்டு ஒன்று நிறுவியிருக்கோமே, கஷ்டப்பட்டு என்ன நிறுவியிருக்கோம், இது வந்து இதுக்கும் இதுக்கும் இடையிலான விகிதம் வந்து செய்திருக்கோம். அதை நான் கொஞ்சம் யூஸ் பண்ண பார்க்குறேன், பயன்படுத்த பார்க்குறேன். என்னென்னு பயன்படுத்தலாம்டா இங்கே பார்த்துவோம். இங்கே வருவோம். மூன்றாவது கேள்வி, இது தொடர்ச்சி தானே, இது இந்த தொடர்ச்சி தான். அப்போ அப்படியே போகிறேன். எது இது குறுக்கு பெருக்கினா ஆர்பி சமன், அது ஆர்பி தர உண்டு, ஆர்பி சமன் 2 MR. இப்போ நாங்கள் வருவோம், இங்கே வருவோம். இங்கே ஆர்பியை வந்து 2 MR என்று கண்டுபிடிச்சிக்கோம். இதை வந்து ஒரு சின்ன ஒரு அட்சரமாக வச்சோம்டா, எம்ஆரை ஒரு சின்ன ஒரு அட்சரமாக வச்சோம்டா எக்ஸ் வைப்போமா? சரி, சின்னனா ஒரு எக்ஸ் வச்சேன்டா இது வந்து அது இந்த 2 மடங்கு 2x. சரி, இங்கே பாருங்க, இது ஒரு மூளை ஒரு இணைகரம். என்ன ஒரு இணைகரத்தின் மூளை விட்டங்களால் இது ஒரு மூளை விட்டம், ஏடி என்றது ஒரு மூளை விட்டம், QB என்றது ஒரு மூளை விட்டம். மூளை விட்டங்கள் நாங்கள் ஒரு இணைகரம் என்று காட்டினாங்கள், மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறுடும். அந்த அடிப்படையில் இந்த கோடு 3x அப்படின்னு வரும். இப்போ இவே சொன்னது என்ன, QRன்றது 4x 2x, 4xக்கு 2x, 2க்கு 1 அப்படின்னு தானே வரும். சரி, அப்போ நாங்கள் இதை வந்து நாங்கள் இந்த அட்சரங்கள் இல்லாமல் பயன்படுத்துவோம். ரைட். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இதுலேருந்து நான் அடுத்ததாக சொல்ல போகிறேன், இந்த ரெண்டு துண்டும் QM என்ற துண்டும் MB என்ற துண்டும் சமன். நாங்கள் அட்சரத்தில் யோசிச்சதை நார்மலாக எழுத போகிறோம். QM சமன் MB. இதில் எழுதுறதுக்கு தான் இடம் இல்லாமல் இருக்குது. இங்கே எழுதுறேன்னா அந்த கேள்வியை விளங்கமாக இருக்கணும்ன்றக்காண்டி, இல்லைன்னா படம் இல்லாமல் எழுதுனா விளங்காது, அதுக்காண்டியா அந்த தொடர்ச்சி இங்கே எழுதுகிற பிள்ளைகள் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. படம் எங்களுக்கு எப்போதுமே கையில் இருக்கணும், அதுக்காக. QM சமன் MB. காரணம் மூளை விட்டங்கள் எது இணைகரம், இணைகரம் ABDQ இணைகரத்தின் மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறுடும். அந்த அடிப்படையில் எனக்கு இது மட்டும் தான் தேவைப்பட்டது. QMும் MBயும் சமன் என்றது தேவைப்பட்டது. ரைட். அடுத்தது சொல்ல போறேன் என்னென்னா, இந்த MB என்ற அந்த கோடு இருக்கு தானே, MB என்றது இரண்டு துண்டுகளாக பிரிக்கலாம். MR plus RB அப்படின்னு பிரிக்கலாம். ஓமா இல்லையா? MR plus RB. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, MR என்றதுக்கு பதிலாக MRஏ போட்டுக்கொள்கிறேன், RB என்று போடுறேன். அடுத்த முறை பிரதி விட்டுருவோம். RB என்றதுக்கு பதிலாக RBக்கு பதிலாக தான் நாங்கள் கண்டுபிடிச்சோமே அங்கே முதலாவது கேள்வி இந்த தொடர்ச்சி. RBக்கு பதிலாக என்ன சொல்லலாம், RB சமன் 2 MR. அதை நாங்கள் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். RBக்கு பதிலாக 2 MR. அடுத்த வரியில் MR சக 2 MR, அதாவது 3 MR. சரிதானே? இது இப்போ நாங்கள் கண்டுபிடிச்ச, இப்போ இது யாருக்கு சமன்? QMன்றது இப்போ நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். QMன்றது MR இந்த 3 மடங்குக்கு சமன், MR இந்த 3 மடங்குக்கு சமன். ரைட். இப்போ நாங்கள் வருவோம் திரும்ப இந்த பெரிய கோட்டில் ரெண்டு பேரும் திரும்ப சமன்ன்றத விஷயத்தை போடுவோம். இது நாங்கள் என்ன செய்வோம், இந்த இதை இந்த 1க்கு 2ன்னு சொல்லணும். இது வந்து 3xன்றதை இப்போ சொல்லிட்டோம்டா. இது வந்து எக்ஸ் என்று எடுத்துக்கொண்டு இது 2x என்று சொல்லிட்டோம். இப்போ சொல்லப்பட்ட இந்த விஷயத்துக்கு வருவோம். இது QRக்கு RB, அதை தானே கேட்டவங்க. QRக்கு RB அதை தானே கேட்டது. ஒரு கேள்விக்கு போவோம். QR சமன் 2 RB என காட்டுக. QR சமன் 2 RB என காட்டுக. அப்போ நாங்கள் QR எடுப்போம். இப்போ நாங்கள் அந்த கதைக்குள்ளே போவோமா? QR சமன், இப்போ தான் அதுக்குள்ளே வர்றோம். QR அப்படின்ற கோடு வந்து இரண்டு பகுதிகளாக நாங்கள் பிரிக்கலாம். ஒன்று QM என்றும் MR என்றும் சொல்லலாம். என்ன QM சமன் QMஐயும் MRஐயும் கூட்டுறதுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். QMஐயும் நாங்கள் MR இந்த சார்பில் கண்டு வச்சுக்கோம். QM சமன் 3 MR. நாங்கள் மினக்கட்ட அதுக்கு தான் அதுக்கு முதலே கண்டு வச்சுனாங்க. 3 MR சக, அதாவது அட்சரம் நாங்கள் எக்ஸ் போடுற அதே கதை தான் இங்கே MR அந்த அட்சரத்துக்கு பதிலாக போய் கொண்டிருக்கோம். நீங்கள் எக்ஸ் என கொள்கண்டிட்டு இந்த கேள்வியை நகர்த்தலாமா? MR, அப்போ ஒரு MRும் 3 MRும் கூட்டுப்பட்டா 4 MR. 4 MRன்றதை நாங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். 2 தர 2 MR ரெண்டு பிரிக்கலாம். 2 தர 2 MR ரெண்டு பிரிக்கலாம். 2 தர 2 MR. 2 MRன்றதுக்கு பதிலாக நாங்கள் ஏற்கனவே எடுத்து வந்த 2 MR சமன் என்ன, அங்கே அவங்க கேட்டதாக மாற்றத்தானே வேணும். 2 MRக்கு பதிலாக RB அப்படின்றத அப்ளை பண்ணி விட்டால் விஷயம் முடிஞ்சுது. 2 MR சமன் 2 MRக்கு பதிலாக இந்த RBன்றது 2x தானே, அதை தான்டா 2 MRக்கு பதிலாக 2 தர RB, அது 2 RB அப்படின்னு வரும். 2 RB சொல்லப்பட்டதை நிறுவிட்டம். QR சமன் 2 RB அப்படின்னு வரும். கொஞ்சம் கேத்திர கணித கேள்விகள் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும் பிள்ளைகள். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், இவர் என்னடா எங்களை கட்டாயப்படுத்தி சூம் வகுப்புகளை இணைக்கிறாருண்டு. எனக்கும் பொருளாதார ரீதியில் சப்போர்ட் வேணும். அந்த அடிப்படையில் சூம் மூலமான வருகின்ற வருமானம் மட்டும்தான் எனக்கு இந்த வீடியோக்களை செய்கிறதுக்கான செலவுகள் மற்றும் என்னுடைய நேரத்துக்கான செலவுகள் எல்லாத்தையுமே ஈடுபடுத்துது. அந்த அடிப்படையில் நீங்கள் சூம் மூலமான கணித விஞ்ஞான வகுப்புகளில் வந்து கொண்டிருக்க மாணவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏனென்றால் நீங்கள் வருவதால் தான் என்னால் இந்த வீடியோக்களையும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு பொருளாதார ரீதியான ஒரு சப்போர்ட் வந்து சூம் மூலமான வர்ற வகுப்புல மட்டும்தான் எனக்கு கிடைக்குது. அந்த அடிப்படையில் சூம் மூலமான வகுப்புகளில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினாலும் இணைந்து கொள்ளலாம். இல்லை உங்களுடைய 9ஆம் ஆண்டு இல்லை 10ஆம் ஆண்டு 11ல் கல்வி கற்கின்ற உங்களுடைய தம்பி தங்கைகள் சகோதரர்களை யாராவது இணைத்துக் கொள்ள விரும்பினாலும் மிக தெளிவான முறையில் பாடங்கள் அறிமுகமாகும். கற்கும் போதே மிக தெளிவாக கற்றோம்னா கட்டாயம் அது ஒரு காலமும் மறக்காது. அந்த அடிப்படையில் என்னுடைய சூம் மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி விஞ்ஞானம் தரம் 10, 11க்கான சூம் மூலமான வகுப்புகள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. அந்த அடிப்படையில் டினோசன்ஸ் என்ற விஞ்ஞான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் சிறந்த வகுப்பில் இணைந்து கொள்ளுங்க. தரம் 10, 11 மாணவர்களுக்கான துரித மீட்டல் வகுப்பு க.பொ.த சாதாரண தரம் நெருங்குகின்ற காலத்தில் துரித மீட்டல் வகுப்பு அப்படின்ற ஒரு வகுப்பு ஆரம்பிக்கப்படும். அது வந்து தொடர்ச்சியாக ரிவிஷன் கிளாஸாக ஒரு 3 கிளாஸும், பேப்பர் கிளாஸாக ஒரு 3 கிளாஸும், 10ஆம் ஆண்டுக்குரிய பேப்பர் கிளாஸோட ஜாயிண்ட் ஆகி ஒரு 3 கிளாஸும், எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு மாதம் 1000 ரூபா. மற்ற வகுப்புகள் எல்லாம் மாதம் 500 ரூபா, இந்த வகுப்பு மாதம் 1000 ரூபாவாக இருக்கும். அந்த வகுப்புகளில் இணைந்து கொண்டீங்கன்னா இது உங்களுக்கு பிரியோசனமான வகுப்பாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.